இந்தியாவில் உங்கள் பெற்றோர் அல்லது தாத்தா பாட்டி இறந்துவிட்டால் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு ஒரு விரிவான வழிமுறை உள்ளது. ஒரு முறை ஒரு மனிதர் இறந்துவிட நேர்ந்ததில் அவரது மகனுக்கு தனது தந்தை சொர்க்கம் செல்வதை உறுதி செய்து கொள்ள விருப்பம் எழுந்தது. நகரத்தில் சொர்க்கத்திற்கு டிக்கெட் முன்பதிவு செய்யும் பயண முகவர்கள் பலர் உள்ளனர். இறந்தவருடைய மகன் ஒவ்வொரு முகவராகச் சென்று பார்த்தார். எல்லோரும் முன்பதிவு செய்யத் தயாராக இருந்தனர். ஆனால் யாரிடமும் உறுதிப்படுத்தப்பட்ட டிக்கெட் இல்லை. ஆனால் அவர் தனது தந்தைக்கு உறுதிப்படுத்தப்பட்ட டிக்கெட்டை விரும்பினார். அன்றைய தினம் கௌதம புத்தர் நகரத்தில் இருப்பதை அந்த மகன் கண்டுபிடித்தார். ஞானோதயம் அடைந்தவர் என்றால் அவர் கடவுளுடன் ஒரு நேரலை வைத்திருக்கிறார் என்று அர்த்தம். அவரே உங்கள் தந்தையை பரிந்துரைத்தால் உங்கள் தந்தை வாயில்களில் நிறுத்தப்படாமல் நேராக சொர்க்கத்திற்குச் செல்கிறார். எனவே அவரை தேடிச் சென்றார். கௌதமர் ஊருக்கு வெளியே ஒரு பெரிய ஏரிக்கு எதிரில் இருந்த ஒரு மரத்தடியின் கீழே அமர்ந்திருந்தார். இவர் அங்கே சென்று அவரது காலடியில் விழுந்து ஒரு முதலை போல அவரது கால்களை பிடித்துக்கொண்டு, என் தந்தை ஒரு நல்ல மனிதராக இருந்தார். இப்போது அவர் காலமாகிவிட்டார். அவர் சொர்க்கத்திற்குச் செல்வதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவர் மேலே செல்ல வேண்டும், கீழே அல்ல. கௌதமர் வாய் திறப்பதற்கு முன்பு நீங்கள் முடியாது என்று சொல்லக்கூடாது என்றும் கூறினார். இந்தியாவில் ஒரு பாரம்பரியம் உள்ளது. அதாவது யாராவது உங்கள்கிட்ட வந்து நான் உங்களிடம் ஒன்று கேட்கப் போகிறேன், நீங்கள் முடியாது என்று சொல்லக்கூடாது என்று இறைஞ்சினால் அதற்கு என்ன பொருள் என்றால் நீங்கள் இல்லை என்று கூற முடியாது. ஏனென்றால் அவர் அந்த அளவுக்கு மிகவும் நம்பிக்கை இழந்த நிலையில் உள்ளார். உங்களுக்கு வேறு வழியில்லை. எனவே கௌதமரும், இப்போது நான் என்ன செய்ய முடியும்? நீங்கள் ஏற்கனவே என் மீது கட்டுப்பாடு விதித்து விட்டீர்கள். என்னால் முடியாது என்று சொல்ல முடியாது. சரி, நீங்கள் ஒரு விஷயம் செய்யுங்கள். வீட்டிற்கு திரும்பிச் செல்லுங்கள். காலை நான்கு மணிக்கு ஆற்றில் நீராடிவிட்டு ஒரு மண்பானையை எடுத்து அதில் பாதியளவுக்கு பாறைகளையும் மறுபாதியளவுக்கு வெண்ணையும் நிரப்பி அதை ஒரு துணியால் கட்டி இங்கே கொண்டு வாருங்கள். உங்கள் தந்தைக்கு நாம் என்ன செய்ய முடியும் என்று பார்ப்போம் என்று கூறி அனுப்பினார். அந்த மகனும் சென்று விட்டார். உங்கள் தந்தை சொர்க்கத்திற்குச் செல்கிறார் என்றால் நீங்கள் ஒரு சிறிய பானை எடுக்க முடியுமா? அவர் ஊரில் கிடைக்கக்கூடிய இருப்பதிலேயே மிகப்பெரிய பானையை வாங்கி அதில் பாதியை பாறையாலும் இன்னொரு பாதியை வெண்ணெயாலும் நிரப்பி பானையை இறுகக் கட்டினார். பிறகு அவர் மிகவும் கனமான இந்த பானையை மிகுந்த சிரமத்துடன் சுமந்து கொண்டு வந்து கௌதமர் முன்னால் நின்றார். கௌதமர் அவரை பார்த்து, ஏரியைச் சுற்றி மூன்று முறை வலம் செய்துவிட்டு வாருங்கள் என்றார். இது பிரதக்ஷணம் என்று அழைக்கப்படுகிறது. அதன் பின்னால் ஒரு விஞ்ஞானம் இருக்கிறது. ஆனால் இப்போது மக்கள் அனைத்தையும் மூன்று முறை வலம் வந்து அதை கேலிக்குரியதாகச் செய்கிறார்கள். மூன்று முறை ஏரியை வலம் செய்துவிட்டு வாருங்கள் என்றார் கௌதமர். இவ்வளவு கனமான பானையை சுமந்து கொண்டு அந்த மகன் மூன்று முறை ஏரியைச் சுற்றி நடந்தான். பின்னர் வந்து கௌதமரின் முன் நின்றபோது பாதி உயிர்தான் அவரிடம் இருந்தது.
கௌதமர் அவரது நிலைமையையும் மன உறுதியையும் பார்த்தார். அவர் தொடர்ந்து, உங்கள் மார்பளவுக்கு தண்ணீர் வரும் வரை தண்ணீருக்குள் நடந்து செல்லுங்கள் என்று கூறினார். அந்த மகனும் நீரில் இறங்கினார். பின்னர் கௌதமர், பானையை மெதுவாக நீருக்குள் விடுங்கள் என்றார். மகனும் அப்படியே செய்ய பானை உள்ளே சென்று மூழ்கியது. கௌதமர் ஒரு தடிமனான குச்சியை எடுத்து அவரிடம் எறிந்து, குச்சியை எடுத்து இப்போது ஒரே அடியில் நீங்கள் பானையை உடைக்க வேண்டும் என்றார். பானை தண்ணீருக்கு அடியில் இருந்தது. அந்த மகனும் சோர்வாக இருந்தான். ஒற்றை அடியில் இதை உடைப்பது கடினமான பணி. ஆனால் உங்கள் தந்தை சொர்க்கத்திற்குச் செல்கிறார். நீங்கள் விட்டுவிட முடியுமா? மகன் உறுதியாக நின்று அதற்கு தயாரானார். தனக்கு தெரிந்த எல்லா கடவுள்களையும் நினைத்து கொண்டு மூச்சை நன்றாக பிடித்துக் கொண்டான். இப்போது கௌதமர், நீங்கள் அதை ஒரே ஒரு அடியில் உடைத்தால் கற்கள் மேற்பரப்பில் வந்து மிதக்கும், வெண்ணெய் மூழ்கிவிடும். அப்படியென்றால் உங்கள் தந்தை சொர்க்கத்தை அடைந்துவிட்டார் என்று அர்த்தம் என்றார். மகனின் ஒரு பலமான அடியில் பானை உடைந்து வெண்ணெய் மேலே வந்தது. இந்த பாவச் செயலை பார்த்த மகன், வெண்ணெய் மேலே வந்துவிட்டது, இப்போது என்ன செய்வது என்று கௌதமரை பார்த்தான். கௌதமர், உங்கள் தந்தை சொர்க்கத்தை அடையவில்லை என்றார். கற்கள் வரவேண்டியதற்கு பதில் வெண்ணெய் மேலே வந்ததால் அந்த மகன் முற்றிலும் ஏமாற்றமும் மனத்தளர்வும் அடைந்தான். பின்னர் அவர் திரும்பி வந்த வழியே நடக்க ஆரம்பித்தார். அவர் தண்ணீரிலிருந்து வெளியே வரத் தொடங்கியதும் அவரது மூளை வேலை செய்யத் தொடங்கியது. அவர் கௌதமரிடம் வந்து, வெண்ணெய் மூழ்கிவிடும், கற்கள் மிதக்கும் என்று நீங்கள் சொன்னீர்கள், அது எப்படி சாத்தியம்? இயற்கை விதிகளின்படி கற்களால் மூழ்க மட்டுமே முடியும், வெண்ணெய் மட்டுமே மிதக்க முடியும். நீங்கள் என்னை ஏமாற்றினீர்களா என்று கேட்டார். கௌதமர், ஓ, இப்போது இயற்கையின் விதிகளைப் பற்றி நீங்கள் அதிகம் அறிந்திருக்கும் நிலையில் இதில் என்ன பிரச்சனை இருக்கிறது? உங்கள் தந்தை வெண்ணெய் போன்றவராக இருந்தால் அவர் மேலே செல்வார். அவர் ஒரு கல்லை போன்றவர் என்றால் அவர் கீழே செல்வார். இது குறித்து நான் என்ன செய்ய முடியும்? மேலும் நீங்கள்தான் என்ன செய்ய முடியும்? நீங்கள் மிகவும் சோர்வாக இருக்கிறீர்கள், வீட்டிற்குச் சென்று உறங்குங்கள் என்றார். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பதிவு பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.